வணக்கம் நண்பர்களே. இனி எந்த காலத்திலையும் எந்த சூழ்நிலையிலையும் கட்சியை இணைக்க விட மாட்டேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பகிரங்கமாகவே கூட்டத்தில் பேசுகிறாரு. 4 பேர் நீக்கியது நீக்கியது தான், அவர்களை சேர்க்க முடியாது, கட்சியை அழிக்க நினைத்தவர்கள் அழிந்தே போவார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு. அடம்பிடிக்கும் எடப்பாடி பழனிசாமி, அடக்க துடிக்கும் சீனியர்கள். யாரை அடக்க துடிக்கிறாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி செய்கிறது சரி கிடையாது, கட்சியை அழித்து விடுவார் போல இருக்கு, நமக்கு எந்தவித நல்ல வாய்ப்புகளும் இனி கிடைக்காது அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தில் அதிமுகனுடைய சீனியர்கள் எடப்பாடி பழனிசாமி அடக்க துடிக்கிறாங்க. இதுதான் இப்போ இருக்கிற ஒரு ட்ரெண்டிங்கான விஷயம். அதிமுகவை பாஜக கூட்டணி இணைக்கிறதுக்கு பாஜக சீனியர்கள் வந்து விரும்புகிறாங்க, அதிமுகவை பாஜகவில் கொண்டு வரணும் அப்படின்னு. அதே போல் பாஜகவுடைய கூட்டணிக்குள்ளே நம்ம போகணும், அப்போ தான் நம்ம வெற்றி பெற முடியும் அப்படின்னு அதிமுக இருக்கக்கூடிய சீனியர்களும் விரும்புகிறாங்க. ரெண்டு பக்கத்துலேயும் பாஜகவிலையும் சரி அதிமுகவிலையும் சரி நம்முடைய கூட்டணி மீண்டும் உறுதிப்படுத்தணும், மீண்டும் நம்ம வந்து அந்த பேச்சுவார்த்தையை நம்ம செயல் வடிவத்தில் கொண்டு வரணும் அப்படின்னு ரெண்டு பக்கமும் இப்போது மறைமுகமான பேச்சுவார்த்தையில் ரெண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் மூலியமாக தொடர்ந்து ஒரு பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கிறதா பார்க்க முடிகிறது. எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் இருக்கக்கூடிய பொதுச் செயலாளருங்கிற பதவியிலிருந்து நான் என்ன வேணால் செய்வேன், நீங்கள் கேட்டுக்கிட்டு தான் ஆகணுங்கிற ஒரு உத்தரவின் அடிப்படையிலையும் ஒரு கட்டாயத்தின் பேரிலையும் அதிமுகனுடைய சீனியர்கள் மனக்குமுறலோடு தான் அதிமுகவில் இன்னைக்கு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. கட்சியை ஒன்றிணைக்கணும் அப்படின்னு ஓபிஎஸ் சொல்கிறாரு. வைத்தியலிங்கம் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நான் 2025 டிசம்பருக்குள்ளே பாருங்கள் கட்சி இணைந்து விடும் அப்படின்னு உறுதியாக சொன்னார். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வைத்தியலிங்கத்து மேலே அரசு வந்து ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க. கட்சியை வந்து இணைக்க வேண்டும் அப்படின்னு ஒரு 6 பேர் கொண்ட குழு மூலியமாக எடப்பாடி பழனிசாமியை சந்தித்தார். சந்திக்கிற பொழுதே பார்த்தீங்கன்னா, இதற்கெல்லாம் நீ தான் காரணமா அப்படின்னு ஒரு காட்டமாக எஸ்பி வேலுமணியை எடப்பாடி பழனிசாமி காட்டமாக பேசினார் அப்படிங்கிற ஒரு விஷயமும் வருது. இந்த இணைப்பு பற்றி பேசுகிறது, 6 பேர் கொண்ட குழுவை அமைச்சது, அந்த 6 பேர் குழுக்குள்ளே இன்னும் பல நிர்வாகிகளை சேர்க்கறதெல்லாம் இதற்கு ஒரு அச்சாரமாக ஒரு தலைமையாக லீட் பண்ணுறது நீதானா அப்படிங்கிறதுனால எஸ்பி வேலுமணி மீது எடப்பாடி பழனிசாமி கோபத்தில் இருக்கிறார். அதனால் என்ன ஆச்சுன்னா, பழைய கேஸை தோண்டி எஸ்பி வேலுமணி மேலே ஒரு வழக்கு. கட்சியை ஒன்றிணைக்கணும், எல்லா தலைவர்களும் ஒன்று சேரணும்னு நினைத்த 2 பேர் மீது அதிமுகனுடைய முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி மீதும் ஓபிஎஸ்னுடைய ஆதரவாளர் வைத்தியலிங்கத்தின் மீதும் உடனடியாக ஒரு வழக்கு வந்து பாயுது. எடப்பாடி பழனிசாமியை மு க ஸ்டாலின் அவர்கள் தான் காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறாரு. அவருடைய தயவில் தான் எடப்பாடி பழனிசாமி பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அதனால தான் அதிமுக ஒன்றிணைய விடாமல் கட்சியை பிளவுபட்டே இருக்கணும். கட்சியை இணைத்து விட்டால் நமக்கு பிரச்சனை. யாருக்கு? எடப்பாடி பழனிசாமிக்கு. ஏன்னா பல கேஸுகளை தட்டி தூக்குவாங்க. அதனால் கட்சி இணைக்கவே கூடாது. சசிகலாவையும் சரி, ஓ பன்னீர்செல்வம் சரி, கட்சியில் இணைத்து விட்டால் பொதுச் செயலாளர் பதவிக்கு மட்டுமல்ல பல விஷயங்களில் நம்மளை தூசி தட்டி தூக்கிடுவாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பயம் இருக்கிறதுனால கட்சியை இணைக்க விடாமல் பிளவுபட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சூட்சகமான ஒரு விஷயத்தில் எடப்பாடி பழனிசாமி செயல்படுறார். இந்த அதிமுக பிளவுபட்டு இருக்கிறது திமுகவுக்கு ஒரு சாதகமான ஒரு செயல். அதனால தான் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய பாதுகாப்பில், அவருடைய அரவணைப்பில், அவருடைய வழிகாட்டுதலில் எடப்பாடி பழனிசாமி கேட்குறாரு. அதனால தான் இன்னும் அவர் எத்தனையோ ஊழல்கள், எத்தனையோ குற்ற பின்னணியில் பல விஷயங்கள் இருந்தாலும் அத்தனை விஷயங்கள் இருந்து எடப்பாடி பழனிசாமி மீது தமிழக அரசு எந்த விதமான ஒரு வழக்கு பின்னணியோ இல்லை, எடப்பாடி பழனிசாமி அவர் 4 ஆண்டுகள் ஆட்சியில் இருக்கிற போது பல விஷயங்கள் செஞ்சுருக்கிறாருங்க, அதையெல்லாம் ஒரு விஷயமா எடுத்து எதுவுமே எந்த விதமான வழக்கோ எடப்பாடி பழனிசாமி மீது நேரடியான ஒரு காட்டமான விஷயமோ திமுக சார்பாகவோ இல்லை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சார்பாக எந்த விதமான ஒரு காரஞ்சாரமான ஒரு விஷயமும் வெளியே வரலை. காரணம் என்னென்னா, எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஒன்றுபட்டு சேர்ந்து விடக்கூடாதுங்கிற முனைப்பில் இருக்கிறதுனால இதற்கு பின்னாடி ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாரு. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி பிளவுபட்டே இருக்கணும், சேர்க்கவே கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக ஆழமாக இருக்கிறார். அதனால தான் அடம் பிடிச்சிட்டு இருக்கிறார் அதிமுக சேர்த்து விடக்கூடாதுங்கிறதுல. அதனால தான் இப்போ சீனியர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, எப்படியாவது எடப்பாடி பழனிசாமி நம்ம அடக்கணும், எடப்பாடி பழனிசாமியை அவர் சொல் பேச்சு நம்ம இனிமேல் நம்ம கேட்டோம்னா அதிமுக மூத்த தலைவர்கள் கட்சி ஆரம்பித்த எம்ஜிஆர் அவர்களும் கட்சியை வழிநடத்தி கொண்டு வந்த ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி பொற்கால ஆட்சி, அந்த ஆட்சியை மீண்டும் மலரணும் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி சொல்வதை இனி நம்ம கேட்டோம் அப்படின்னா அதிமுக அழிவு மட்டும் இல்லை, அழிவு பாதைக்கு போயிட்டு அதிமுக எங்கே இருக்குதுன்னு தேடி தேடி பார்க்கக்கூடிய ஒரு சூழல் வந்துவிடும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறதுனால தான் இன்றைக்கி வந்து அதிமுக இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள், மூத்த அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் வந்து உஷாராகிறாங்க. இதனால தான் வந்து பாஜக கூட்டணியை விரும்புகிறாங்க அதிமுக இருக்கக்கூடிய சீனியர்கள். அதே போல் பாஜகனுடைய மூத்த தலைவர்களும் அதிமுகனுடைய கூட்டணியை விரும்புகிறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும், இந்த ரெண்டு கட்சிகளும் ஒன்றானால் அதிமுகனுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியினுடைய நிலை என்ன ஆகும் அப்படிங்கிறது தான் இப்போ ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி ஒன்றிணைப்பதற்கு வாய்ப்பே இல்லை, எந்த சூழ்நிலையிலையும் எந்த காலத்திலையும் அதிமுக ஒன்றிணைக்க விடமாட்டேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார். அது எப்படி நாங்கள் பார்த்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓ பன்னீர்செல்வம் எதிர்வினையாற்றார். பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுக ஒன்றுபட்டு இணையுமா அல்லது பிளவுபட்டே இருக்குமா? யார் பின்னணியில் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார், யார் தைரியத்தில் எடப்பாடி பழனிசாமி பேசி கொண்டு இருக்கிறார் அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.